Praise the Lord. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இந்த நாளிலும் கூட நம்ம தொடர்ச்சியா நன்மை செய்கிற காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஏன்னா ரோமர் 2:10 நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் ஆண்டவர், யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி. அப்போ இங்க பாருங்க, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துல 31ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது நல்லா கவனிச்சு பாருங்க. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் மனுஷர் காண வேண்டும் என்று நம்முடைய மகிமைக்காகவே செய்யறோம். குறிப்பா ஏசப்பா பிள்ளைங்க தயவு செய்து தான தர்மம் செய்யும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வசனம் என்ன சொல்லுது பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிங்க. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. இன்னைக்கு நிறைய ஏசப்பா பிள்ளைங்க நான் சொன்ன மாதிரி தான தர்மம் செய்யறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா தோ அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும் போது அப்படியே செல்ஃபி எடுத்துட்டே நிக்கிறோம், வீடியோ எடுத்து நம்ம பப்ளிஷ் பண்றோம், இல்ல சோசியல் மீடியாஸ் இப்ப எல்லாம் ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, எதுக்கு எடுத்தாலும் சோசியல் மீடியாஸ்ல அப்லோட் பண்ற ஒரு காரியம். இந்த தான தர்மத்தையுமா செய்யணும், இதனால நமக்கு பலன் உண்டாகவே உண்டாகாது. அப்ப எப்படி தான தர்மம் செய்யணும்னு கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு பாருங்க. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமா இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. நம்முடைய கைக்கே தெரியக்கூடாதான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம டிராவல் பண்ற இடத்துல எல்லாம் ஜெபத்தோடு கூட நம்ம தான தர்மம் செய்யணும். ஆண்டவரை நான் யாருக்கு உதவி செய்யணும்? நிறைய பேர் உடை இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு சின்ன உடையை வாங்கி கொடுக்கலாம். இல்ல பெட்ஷீட் இல்லாம குளிர்ல தவிச்சுட்டு இருப்பாங்க, பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம். இல்ல அவங்களுக்கு உண்டான தேவைகள் ஏதாவது இருக்குமானா இந்த தேவைகளுக்காக முதல்ல நீங்க ஜெபிக்கணும். எடுத்தோன்னு நீங்க அந்த காரியத்தை செய்யக்கூடாது. ஜெபத்தோட நீங்க தான தர்மம் செய்யும் போதுதான் அந்த தான தர்மத்தின் நிமித்தம் கர்த்தர் நமக்கு மிகுதியான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். தயவு செய்து ஜெபியுங்கள், தான தர்மம் செய்ய ஒப்பு கொடுங்க. குறிப்பா பப்ளிஷ் பண்ணாம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாம நம்ம தான தர்மம் செய்யலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவரா இருக்கிறார். வீடியோ லிங்க் கீழே இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்க கூட இடைப்பட்டு பேசுவாராக. God bless you.